ஹலோ க வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க அதை பற்றின ஃபுல் டீடைல் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைபடனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்ட்ரு மகேந்திரா ஃபைவ் எயிட் ஃபைவ் சர்பான்ச் இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எடுக்கிறவங்க பேர்லேயே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க இன்சூரன்ஸ் எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க இந்த டிராக்ட்ரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் அப்ஸ்னோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெய்லர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவே ஒரிஜினல் கண்டிஷன்ல இருக்குதுங்க எந்த இடத்துலயும் பெயிண்ட் டச் அப் எதுவுமே கிடையாதுங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க அவர் வீட்டரே வியூ பண்ணியிருக்க பார்த்துக்குங்க நூற்றி முப்பத்தி ஆறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின ட்ராக்டருங்க ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர் நாளுமே ரொம்பவே குட் கண்டிஷன்ல இருக்குதுங்க டிராக்டரோட எல்லா வியூமே தெளிவா வியூ பண்ற மாதிரி காட்டியிருக்காங்க முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா டிராக்டர் பத்திய முழு விவரத்தையும் நீங்க தெளிவா தெரிஞ்சுக்க முடியுங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்துல இருக்க கோட்டப்பாளையம் எருக்கலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு வேலை பேசி எடுத்துக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர் சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்